நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம யூடியூப் சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம வார வாரம் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இடம்பெறுங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. வாங்க இந்த வாரம் வீடியோக்குள்ளே போய் கொங்கணாபுரம் சந்தையோட முழு நிலவரத்தை பார்க்க. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு கொண்டு வந்துருக்கிற மாதிரி தான் சேவல்கார் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4500 ரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல லட்சணமான கோழியாகவே இருக்குது. இது மாதிரி கோழி வேணுங்கிற நண்பர் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தீங்கன்னா நல்ல தரமான சேவலாம் எடுத்துக்கலாங்க. எது விலையும் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இந்த சேவல் பார்த்தீங்கன்னா நம்ம தெரிஞ்ச நண்பர் தான் வாங்கியிருக்கிறாரு. விலை பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காருங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல பறவைங்க. விலை பார்த்தீங்கன்னா 7500 ரூவா சொன்னார். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடுப்பயிட்டுக்கு எந்திரிச்சு நல்லா கோழி நல்லா எந்திரிச்சு அடிக்குதுங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பான கோழிங்க. 5000 விலைக்கு வாங்கியிருக்கிறாருங்க இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா. சேவலும் பார்த்திங்கன்னா கருங்காங்க விற்பனைக்கு இருக்கிறது தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 5500 ரூவா சொல்லியிருக்காரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 கிலோ 4.5 கிலோ வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை வர்க்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நல்லா தரமான சேவல். வள்ளுவர் சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் கொண்டு வந்துருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காரு சேவல். கோழி வந்து பார்த்துட்டு நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம பிடிக்கிறங்கிற பட்சத்தில் சேவல்காரர்கள் பேசிட்டு எடுத்துக்கலாங்க. வால்கட்டு எல்லாமே கோழி நல்லா இருக்குது. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுறுசுறுப்பாகவே இருக்குதுங்க. தேவைப்படுற நண்பர்களுக்கு வந்து இந்த சுள்ளியும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்குன்னு சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 6000 சொல்லியிருக்காருங்க. ஏதோ கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முகழ்ச்சியில் நல்லா சண்டை வர்க்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. தேவைப்படுற நம்மளுக்கு வந்தால் நம்ம இந்த சேவல் இது மாதிரி சேவலாம் நல்லா தரமான சேவல் நிறையா வருது, எடுத்துக்கலாங்க. இந்த காகம் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3500 ரூவா சொல்லியிருக்காரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல முகச்சலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி கடுதார ஒரு போடு வச்சுருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா இது மாதிரி நான் தரமான பெருவோட சேவலாம் நல்லா எடுத்துக்கலாங்க. இந்த கொக்கோலையும் விற்பனைக்கு தான் இருக்கிறது மாதிரி சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காங்க சேவல்காரரு. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முகச்சலுங்கிற மாதிரி தான் சொன்னார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பறவை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருக்காருங்க. காகமும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காங்க. நம்ம பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. 4000னா ஏதோ ஒரு 500 ஒரு 200 300 கூட குறைச்சி கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார்.
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி நம்மளுக்கு என்ன ரேட்டு கட்டுப்படியாகுதுன்னு பார்த்துட்டு பேசி எடுத்துக்கலாம். இந்த சொல்லியும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருக்காருங்க. கோழி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பறவை வச்சு பார்க்கலங்கிற மாதிரி தான் சொன்னார். இது மாதிரி பொட்டைக்கு போட்டவங்க நிறையா நண்பர்கள் கேட்டிருக்காங்க. இது மாதிரி சொல்லி டை பிளாக்லாம் நிறையா வந்திருக்குங்க. வந்தால் பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த மயில் சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு தான் இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 3500 ரூவா வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். நம்ம சேவலை பார்த்துட்டு நல்லா பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரேட்டு பிடிக்குதுங்கிறத பார்த்துட்டு நம்மளுக்கு ரேட்டு கட்டுப்படி ஆச்சுன்னா நம்ம சேவலை பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இது மாதிரி நல்லா தரமான சேவலை நிறையா வருதுங்க. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 5000 சொல்லியிருக்காரு. நம்ம சேவலை வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். நம்ம சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம முகையை வச்சு பார்த்து முகச்சில் எப்படி இருக்குது, கோழி லட்சணமாக இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம எடுத்துக்கலாங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 சொல்லியிருக்காருங்க. சேவல் நம்மளுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. சேவல் பாருங்கள், நல்லா தரமான சேவலாகவே இருக்குது. நம்மளுக்கு சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார சந்தைங்க. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 ரூவா சொல்லியிருக்காங்க. நம்ம சேவலை வந்து பார்த்துட்டு நம்ம காலில் எதுவும் சொல்லியிருக்கா என்னங்கிறத பார்த்து ரெக்கையெல்லாம் நல்லா இருக்கா, இல்லை இப்போ பொங்குலாம் வந்து முளைப்பொங்க இல்லை எப்படி என்னங்கிறத நம்ம பார்த்துட்டு வால்கட்டெலாம் நல்லா இருக்குதா, இல்லை நம்ம ரெக்கையில் எதுவும் முடிக்கிறது கொட்டியிருக்கானுங்கிறத பார்த்து நம்ம பேசி. இந்த சேவலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொன்னார். சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4000 சொல்லியிருக்காருங்க. நம்மளுக்கு பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம சேவல்காரர்கிட்ட பேசி எடுத்துக்கலாங்க. ரெக்கையெல்லாம் நல்லா இருக்கா இல்லை எப்படி என்னங்கிறத நம்ம கால் அடிக்கடி எது பட்டிருக்கா இல்லைங்கிறத என்ன பார்த்துட்டு வால்கட்டெலாம் நல்லா இருக்குதா, கோழி லட்சமாக இருக்குதா பார்த்துட்டு. இந்த கொக்கோலா சேவலோட விலை பார்த்தீங்கன்னா 4500 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா முகச்சலுங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு. நம்ம கோழியோட பறவை பார்த்துட்டு கூட நம்ம எடுத்துக்கலாங்க. கோழி முகையை வச்சு பார்த்து கோழி முகைதாங்கிறத நம்ம பார்த்துட்டு கூட நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு என்ன ரோட்டுக்கு வேணுங்கிறத பார்த்துட்டு நம்ம பேசி சேவல்காரர்கிட்ட எடுத்துக்கலாம். இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 5000 ரூபா சொல்லியிருக்காரு. சேவல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வருங்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காரு சேவல்காரரு. இது மாதிரி சேவல் வேணுங்கிற நண்பர்கள் நம்ம சந்தைக்கு வந்தோம்னா நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா பொட்டைக்கு போடணும்னு கூட நிறைய நண்பர்கள் கேட்டிருக்காங்க. நல்லா வெயிட்டேஜில் வேணும்னு அது மாதிரி சேவல் இருக்குது. வந்தோம்னா கூட நம்ம பேசி பார்த்து சேவலோட விலை பார்த்திங்கன்னா 4500 வருங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தார். நம்மளை கோழி பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் சேவலோட வரத்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. வரது கம்மியாக இருக்குதுன்னா நல்லா தரமான சேவலாக ரொம்ப கம்மியாக தான் வந்துருந்துச்சுங்க. ஓரளவுக்கு நார்மலான சேவல் தான் வந்துருந்துச்சு. ரேட்டு ஓரளவுக்கு. இந்த சேவலோட விலை பார்த்திங்கன்னா 3500 சொல்லியிருக்காரு சேவல்காரரு. நம்மளுக்கு சேவல் பிடிக்கிறங்கிற பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க.
கோழி வந்து பார்த்திங்கன்னா டை பிளாக்கு. நம்மளுக்கு பிடிக்கிறவங்கள பட்சத்தில் நம்ம பேசி எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நம்ம லட்சணத்தெல்லாம் பார்த்துட்டு எப்படி கோழி சுறுசுறுப்பாக இருக்குதா என்னங்க, கோழி நல்லா எந்திரிச்சு அடிக்குதா, கோழி போகணுன்னு மொய்தாங்க பார்த்துட்டு எடுத்துக்கலாம். நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளி மாநிலத்திலேருந்து வியாபாரி நிறையா வராங்கங்க. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவலோட விலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா ரேட்டுக்கே போயிட்டுருக்குது. வாங்கணும்னா சரிங்க, விற்கணும்னா சரி, நம்ம சேலம் மாவட்டம் கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக வாங்கிக்கலாம், விற்றுக்கலாங்க. பார்த்திங்கன்னா நம்ம சேவலோட கோழியோட லட்சணத்தெல்லாம் பார்க்கலாங்க. கோழி வந்து எப்படின்னா, கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறவை வைக்கும்போது நல்லா கோழி எந்திரிச்சு அடிக்குதா, கோழி வந்து போனோன்னு தயங்காமல் அடிக்குதாங்கிறத பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. ரெக்கையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எது முடி கொட்டி இருக்குதா, இல்லை முளைப்பொங்கு இருக்குதா என்னங்கிறத பார்த்துட்டு எடுத்துக்கலாம். கால்லாம் வந்து பார்த்திங்கன்னா எது அடிக்கடிப்பட்டிருக்கா, எது பார்த்திங்கன்னா முள் இருக்குதா இல்லை என்னங்கிறது பார்த்து எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக நிறையா சேவல் வருதுங்க. நம்ம இப்போ கோழி வந்து பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னா 2000லேருந்து பார்த்திங்கன்னா 20,000, 25,000, 7,000, 13,000, 10,000 இது மாதிரி வந்து ஹையில் ரேஞ்சிலே இருக்குது, ரோ ரேஞ்சிலையும் இருக்குதுங்க. கோழியோட வந்து பார்த்திங்கன்னா லட்சணத்தை பொறுத்து சேவலோட விலை மாறுதுங்க. கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை இருக்கும். கோழி வந்து பார்த்திங்கன்னா சுறுசுறுப்பான கோழிலாம் இருந்துச்சுன்னா நல்லா ரேட்டுக்கு போகுதுங்க. சண்டை இல்லாத கோழி, இந்த காட்டிலேருந்து கொண்டு வர கோழி, இதெல்லாம் பார்த்திங்கன்னா வியாபாரிக்கிட்ட வாங்கினோம்னா ரேட் அதிகம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா காட்டு சைடில் வாங்கினோம்னா ஓரளவுக்கு ரேட்டில் வாங்கிக்கலாங்க. ஒரு 3000, 4000, 2500, 2000, 2700, 2600 இது மாதிரி பட்ஜெட்டில் இருக்குங்க. நம்ம ரேட் அதிகமாக வேணுங்கிற சேவல் வேணும்னாலும் நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டுத்தரை போட்டு வச்சுருந்து நல்லா சண்டை பழக்கி நிறைய சேவல் வருது. அது மாதிரி சேவலும் எடுத்துக்கலாங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்குதுங்க நம்ம சந்தை. கோழி வாங்கணும் இல்லை விற்கணும்னா கூட ஒரு 4-5 மணிக்கு நம்ம சந்தைக்கு சேவல் கொண்டு வந்தோம்னா கூட நம்ம விற்றுக்கலாங்க. நம்ம சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒரு விடிஞ்சு ஒரு 7:30 மணி 8 மணிக்கெல்லாம் நம்ம சந்தை முடிஞ்சிருதுங்க. நம்ம கொங்கணாபுரம் சந்தையோட சந்தை காலையில் 8 மணிக்கெல்லாம் நம்ம சேவல் சந்தை முடிஞ்சிருது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மணி, 6 மணி, 7 மணி இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான சேவல்லாம் இருக்குங்க. ஒரு 4-5 மணிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தரமான சேவலாக விற்று முடிச்சிருது. பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து நேரமாக வரணுங்க. கோழி கொண்டு வந்தாலும் சரிங்க, விற்கனாலும் சரிங்க. உள்ளே கொண்டு வரும்போது கேட்டு காசு பார்த்திங்கன்னா ஒரு கோழிக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 ரூபா கேட்டு காசு வசூல் பண்ணுறாங்க. பார்த்திங்கன்னா நம்ம உள்ளே வந்து நம்ம இங்கே கோழியை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நிறையா வந்தால் வாங்கிக்கிறாங்க.